அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் ஒட்டகப் போரின் வெற்றியினால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றிய செய்திகளை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எகிப்து மாகாணத்தின் தன்மைகள் பற்றியும் அந்த மக்கள் அவர்களுடைய ஆளுநரின் மனநிலைகள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இஸ்லாமிய பேரரசின் முக்கிய பகுதியான எகிப்து என்பது பொருளாதார வளமிக்க நாடாக இருந்தது. எகிப்து வாசிகளின் மத்தியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் மிகவும் பிரபலமாக இருந்தது. இந்த மக்கள் அதிகம் நேசிக்கக்கூடிய மனிதராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் பொழுது எகிப்தின் ஆளுநராக இருந்த, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட அமர் இப்னு ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அப்துல்லா பின் ஷர்ரா ரலியல்லாஹு அன்ஹு என்பவரை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்தின் ஆளுநராக நியமித்திருந்தாங்க. எகிப்தின் முந்தைய ஆளுநர் அமர் இப்னு ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே மிகவும் பிரபலியமாக இருந்த அதே வேளையில் அடுத்து பதவிக்கு வந்த அப்துல்லா பின் ஷர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே பிரபலம் இல்லாதவராக இருந்தாங்க. அமர் இப்னு ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான கலவரத்தை எகிப்து வாசிகளை முன்னின்று ஆரம்பித்து வச்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான கலவரங்கள் உச்ச நிலையில இருந்தபோது ஆளுநர் அப்துல்லா பின் ஷர்ரா அவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்றிவிட்டு முகமது இப்னு ஹுதைபா என்பவர் தன்னிச்சையாக ஆளுநர் பொறுப்பில் அமர்ந்து கொண்டார். இந்த முகமது இப்னு ஹுதைபாவை பற்றி நாம் ஏற்கனவே கூறியிருக்கிறோம், இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். இவரது தந்தை ஹுதைபாவின் மரணத்திற்கு பின் இந்த முகம்மதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வளர்த்து வந்தாங்க. அவர் வாலிப பருவத்தை அடைந்தவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக எகிப்துக்கு தப்பி வந்துவிட்டார். அங்கு அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக திரண்டிருந்த கலவரக்காரர்களோடு இணைந்து கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரின் ஆட்சிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறார்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் நிகழ்ந்த அந்த குழப்பமான காலகட்டத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகமது பின் குதைபா அவர்களை தந்திரமான முறையில் பாலஸ்தீன எல்லை பகுதியில் அமைந்துள்ள ஆரிஸ் என்ற இடத்திற்கு வரவழைக்கிறார். பின்னர் அவர் அங்கு கொலை செய்யப்படுகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பின் இந்த எகிப்து வாசிகள் தான் மற்றவர்களுக்கு முன்பாகவே அடுத்த கலீஃபாவாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரை முன்மொழிந்தார்கள். அந்த நேரத்தில் தான் சிரியாவின் ஆளுநரான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக வார்த்தை போரை உருவாக்கி கொண்டிருந்தார். அதன் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்கிறார்கள். இப்போ எகிப்து மக்களுக்கு இடையே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தேவையில்லாத பிரச்சனை எதுவும் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்காகவும் எகிப்தை கைப்பற்றும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எண்ணத்தை முறியடிப்பதற்காகவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் வீரமும் ஞானமும் மிக்கவரான கைஸ் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு என்பவரை எகிப்தின் ஆளுநராக நியமிக்கிறார்கள். இவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய மனிதராக இருந்தார். இவர் ஆளுநர் பொறுப்பை ஏற்க எகிப்து செல்லும் பொழுது மதினாவிலிருந்து ஒரு பாதுகாப்பு படையை திரட்டி அவருக்கென்று வைத்துக் கொள்ளுமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிடுறாங்க. அதற்கு கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவுக்கென்று ஒரு வலிமையான பாதுகாப்பு படை இருக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் நான் அதை பலவீனப்படுத்த விரும்பவில்லை என்று கூறிவிட்டு தன்னோடு வெறும் 7 நபர்களை மட்டும் அழைத்து கொண்டு புறப்படுறாங்க. குழப்பமான நிலையில் இருந்த எகிப்தை கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்தார். தனது முடிவெடுக்கும் திறமை மற்றும் தைரியமான நடவடிக்கையின் காரணமாக மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஆளுநராகவும் இருந்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக்கு கட்டுப்படுவோம் என்ற உறுதிமொழியையும் அந்த மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். இப்போ பெரும்பாலான எகிப்து மக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக வாக்குறுதி அளிக்கிறாங்க. இருந்தாலும் 2 பகுதி மக்கள் மட்டும் வாக்குறுதி அளிக்க மறுத்துறாங்க. கர்பதா என்ற பகுதியை நிர்வாகம் செய்து வந்த யஸீத் இப்னு ஹாரிஸ் என்பவரும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது மிகவும் நேசம் வைத்திருந்த மஸ்லமா இப்னு முகல்லத் என்பவரின் தலைமையில் இருந்த அவரது கோத்திரத்தாரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் என்ற வாக்குறுதியை கொடுக்க மறுத்துறாங்க. ஆளுநர் கைஸ் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கிறாங்க.
இருந்தாலும் அந்த இரண்டு பகுதி மக்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வாக்குறுதி அளிக்க மறுத்துறாங்க. அதன் பிறகும் ஆளுநர் அவர்களை விடலை, சாதுரியமாக அவர்களிடம் பேசி அந்த இரு கூட்டத்தார்களும் நடுநிலைமையான ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்கிறார்கள். அதாவது அந்த இரு கூட்டத்தார்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பையத் என்ற வாக்குறுதி அளிக்கும்படி வற்புறுத்துவதில்லை என்றும், அதற்கு பதிலாக அவர்கள் எகிப்து அரசுக்கு எதிராகவோ அல்லது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கலீஃபா பதவிக்கு எதிராகவோ செயல்படுவதில்லை என்றும் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படுகிறது. இந்த மக்கள் ஒப்பந்தம் செய்யாமல் இருந்து பிரச்சனை ஏற்படுத்துவதை விட நடுநிலை போக்கோடு இருப்பது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக்கு சிறந்தது என்ற எண்ணத்தின் காரணமாகத்தான் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முடிவை எடுக்கிறாங்க. முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே இந்த யஸீது பின் ஹாரிஸ், மஸ்லமா இப்னு முஹல்லத் ஆகிய இருவரையும் எகிப்து அரசுக்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் நடுநிலை ஒப்பந்தம் செய்து கொண்டதன் காரணமாக முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முயற்சி பலனளிக்கவில்லை. இப்போ முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உக்தியை மாற்றிக்கிறாங்க. ஆளுநர் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே தன்னுடைய வலைக்குள் கொண்டு வர முடிவு செய்கிறாங்க. நீங்கள் என்னுடன் இணைந்து எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் நான் எகிப்தை வெற்றி கொண்டு அதற்கு பிரதிபலனாக உங்களை எகிப்தின் நிலையான ஆட்சியாளராக ஆக்குகிறேன் என்ற தகவலை ஆளுநர் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ முஆவியாவின் எண்ணத்தை புரிந்து கொண்ட கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த நிலையிலும் நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருப்பேனே ஒழிய எந்த பேரத்திற்கும் நான் பணியப் போவதில்லை என்று உறுதியாக கூறிவிடுகிறார்கள். இப்போ இந்த முயற்சியும் பலிக்காமல் போனதனால் இப்போ முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது என்பது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலையை ஆதரிப்பதாகாதா என்று கேட்கிறார். இந்த கருத்தை மறுத்து கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலை நடந்த பொழுது நான் மதீனாவில் இருந்தவன் என்ற காரணத்தினால உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், அவர்களின் படுகொலையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அதனை அவர்கள் ஆதரிக்கவும் இல்லை, உங்களது கருத்து தவறானது என்று கூறிவிடுகிறார். கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய வலையில் வீழ்த்துவதற்கு எடுத்த இந்த முயற்சியும் தோல்வி அடைஞ்சதுனால முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது வேறொரு உக்தியை கையாள ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில ஒருவருக்கொருவர் சந்தேக எண்ணங்களை ஏற்படுத்துவது.
இப்போ வதந்தியை பரப்பதற்கு உண்டான திட்டம் தயாராகுது. அதன்படி கைஸ் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டுவதற்கு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார் என்ற வதந்தியை பரப்ப வேண்டும். இதற்கு ஆதாரமாக கைஸ் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் மறைமுக நட்பு வைத்திருப்பதாகவும் அதன் காரணமாகத்தான் கைஸ் அவர்கள் மக்கள் சிலரிடம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக வாக்குறுதி வாங்காமல் இருக்கிறார் என்றும் கூற வேண்டும். இதுதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய திட்டமாக இருந்தது. இப்போ முஆவியாவின் ஆதரவாளர்கள் கூஃபாவில் இந்த வதந்திகளை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த தகவல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கவனத்துக்கு வருது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்துல கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதான நம்பிக்கையில் ஒரு சிறிய ஓட்டை விழ ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல Muhammad bin Jafar, Muhammad bin Abu Bakr ஆகிய இருவரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து சொல்றாங்க, கேள்விப்பட்ட செய்தி உண்மையாகத்தான் இருக்கும் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் உங்களது ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க மறுத்துவிட்ட அந்த மக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு அவர்களிடம் இவர் சமாதான ஒப்பந்தம் செய்திருப்பதில் இருந்து உங்களுக்கு இது விளங்கவில்லையா? உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு சதியில் கைஸ் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது என்ற தங்களுடைய சந்தேகத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறுகிறார்கள். இப்ப கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. அதன்படி இப்போ ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பழிவாங்க துடிக்கும் அந்த இரண்டு தலைவர்களையும், அதாவது யசீத் இப்னு ஹாரிஸ், மஸ்லமா இப்னு முக்கல்லத் ஆகிய இருவரையும் உடனடியாக கைது செய்து உங்கள் பொறுப்பில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உத்தரவிடுகிறார்கள். இந்த கடிதத்திற்கு கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் அனுப்புகிறாங்க. அதுல அந்த இரண்டு தலைவர்களும் நடுநிலையான சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டதன் காரணமாக அவர்கள் தங்களது ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டவர்களாகி விடுகிறார்கள். இந்த நிலையில அவர்களாகவே வழியே வந்து இந்த ஒப்பந்தத்தை மீறாத வரை உங்களுக்கு எதிராக, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டார்கள் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். நான் இப்பொழுதுதான் மிகவும் சிரமப்பட்டு சட்ட ஒழுங்கை இந்த பகுதிகளில் நிலைநாட்டி இருக்கின்றேன். இந்த நிலையில இந்த இரு தலைவர்களையும் கைது செய்தால் இந்த பகுதியில் அமைதி குலைந்து சட்ட ஒழுங்கும் சீர்கெட்டுவிடும். இந்த நிலை ஏற்பட்டால் எகிப்தின் மீது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூக்கை நுழைப்பதற்கு நாமே சந்தர்ப்பம் வழங்கியது போல் ஆகிவிடும். நான் எடுத்திருக்கும் இந்த நடவடிக்கைகள் யாவும் கலிஃபாவாகிய உங்கள் ஆட்சியின் நன்மைக்காகவே அன்றி வேறில்லை.
அதனால் கலீஃபா அவர்களே, உங்களது கட்டளையை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஒரு சமயம் என்னுடைய இந்த யோசனையை நீங்கள் ஏற்காத பட்சத்தில் என்னை ஆளுநர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு எனக்கு பதிலாக வேறு ஒருவரை நியமித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன் என்று கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் பதில் கடிதத்தில் தன் முடிவை தெளிவாக கூறிவிடுகிறார். இப்போ கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விளக்கத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்பதாக இல்லை. மாறாக அந்த விளக்கம் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது மேலும் சந்தேகத்தை அதிகப்படுத்துது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சந்தேகம் வலுவடைந்து வருவதை அறிந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் ஒற்றன் மூலமாக அதை அறிந்து கொள்கிறார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதற்கு பின்னரும் நீங்கள் ஏன் அங்கிருக்க வேண்டும், என்னுடன் வந்துவிடுங்கள், உங்களுக்கு உயர் பதவியை நான் தருகிறேன் என்ற தகவல் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. இந்த பேரத்தை கைசர் ரலியல்லாஹு அவர்கள் உதறி தள்ளிவிட்டார்கள். தன்னை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறாக புரிந்து கொண்டாலும், தன்னை நீதமற்ற முறையில் நடத்தினாலும் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது உள்ள தம்முடைய நம்பிக்கையை அவர் கைவிட தயாராக இல்லை. இப்போ கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் மதீனா வந்து அங்கு தங்கி விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த நடவடிக்கை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்துவிட்டது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படியும் தன் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்ற முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திட்டமிடுறாங்க. ஆனால் இந்த எண்ணமும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு நிறைவேறவில்லை. காரணம், கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் செய்திருந்த வாக்குறுதியை முறித்து விடாமல் தன் முடிவில் இன்னமும் உறுதியாக இருக்கிறார். முஆவியாவின் ஆதரவாளர்கள் பல விதத்திலையும் கைஸ் அவர்களை திசை திருப்ப பார்க்கிறாங்க, ஆனால் முடியலை. அதன் பிறகு கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியாவுடைய ஆதரவாளர்களின் தொந்தரவிலிருந்து தப்பிப்பதற்காக நேரடியாக கூபா சென்று அலி ரலியல்லாஹு அவர்களை நேரில் சந்தித்து இதுவரை நடந்ததை கூறி அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களுடைய கருத்தை தெரிந்து கொள்ள முடிவு செய்கிறார்கள். இப்போ கைஸ் அவர்களை மிகுந்த மரியாதையோடு அலி ரலியல்லாஹு அவர்கள் வரவேற்க, அதன் பிறகு இருவரும் தங்கள் மனதில் உள்ள அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக பேசுகிறாங்க. இருவரது பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா நிலையிலும் தன்னுடைய ஆதரவாளராகத்தான் இருந்திருக்கிறார் என்ற நம்பிக்கை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட பிறகு அவர் எப்பொழுதுமே தன்னுடன் இருக்கட்டும் என்று முடிவு செய்து அவரை தன்னுடைய பிரதான ஆலோசகராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆக்கிக் கொள்கிறார்.
இதனை அறிந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருந்த தன்னுடைய ஆதரவாளர்களிடம், நீங்கள் கைஸ் அவர்களிடம் முட்டாள்தனமாக நடந்து கொண்டதன் காரணமாக அவரை இப்பொழுது கலிஃபா பக்கத்திலேயே உட்கார வைத்து விட்டீர்கள். இப்பொழுது இவர் கலிஃபாவுக்கு கொடுக்கும் ஆலோசனைகள் நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கோபத்தை கொட்டி தீர்த்து கொண்டார்கள். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் எதிர்கொள்ள இருக்கும் எதிரிகளில் முதன்மையாக இருப்பவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இந்த இருவருக்கும் இடையில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால இந்த இருவருடைய வாழ்க்கை குறிப்புகளை ஓரளவு நாம் தெரிந்து கொண்டால் அதன் பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இந்த இருவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.